எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சொரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு rajanilai ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை. இன்று சிவராத்திரி சுபமுகூர்த்தம் நாள். நல்ல நேரம் காலை பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி மதியம் ஒரு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் பூச நட்சத்திரம். யோகம் வியாதிபாதி நாம யோகம். கர்ணம் வணிசை கர்ணம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிடம் வரை, பின்பு பத்திரை கர்ணம். சந்திராஷ்டமம் தனுசு ராசி மூல நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரம்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சந்திர பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். சிம்ம ராசியில் சூரிய பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் செவ்வாய் பகவான். கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தோம்னா இந்த மாசம் ஃபுல்லாவே குரு பெயர்ச்சி பலன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ கல்வி, மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி யாரெல்லாம் பயில்றாங்களோ அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். இந்த வருஷம் நல்ல வெற்றி வாய்ப்பு வந்து உத்திராட நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு வந்து மருத்துவ சீட் வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும் அவங்களுக்கு. பதவி உயர்வு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த வேலையில இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாப்பா இருந்தாலும் சரி, பிரைவேட் ஜாப்பா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு பேர் புகழ் அந்தஸ்து பதவி உயர்வு, கட்சியில இருந்தாலும் சரி, நிச்சயமாக பதவி உயர்வு வந்து கிடைக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வேலை நேரம் அதிகமாக இருக்கும். டைமிங் எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், ஓவர் டைம் பார்க்குற மாதிரி இருக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கு.
இவங்க வழிபடக்கூடிய தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு வழிபாடு பண்றது ரொம்ப அதிர்ஷ்டத்தை சுகத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கரில் பயன்படுத்துங்க, மணிக்கட்டில் எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கும். இதை எழுதக்கூடிய நேரம் காலை ஏழு டு எட்டு மட்டும் வேண்டாம், தவிர்க்கவும். மற்றபடி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலை ஆறு ஆறு, ஆறு எட்டு, ஆறு இருபது, ஆறு இருபத்தி ரெண்டு அல்லது ஆறு முப்பத்தி மூணு அல்லது ஆறு நாற்பத்தி ரெண்டுல எழுதலாம். அதை விட்டால் எட்டு ரெண்டு, எட்டு நாலு, எட்டு ஆறு, எட்டு எட்டு, எட்டு இருபது, எட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நேரத்தில் வந்து எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சில பேர் வந்து நைட் டியூட்டியும் போகிறோம் சார், எங்களால் வந்து எழுத முடியல அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நைட் டியூட்டி போனாலும் காலையில் வந்தோடனே குளிப்பீங்க, எப்படி இருந்தாலும் வேலைக்கு முடிச்சுட்டு வந்தோடனே அப்போ குளிச்சுட்டு நீங்கள் எழுதிட்டு படுங்க, போதுமானது. சில பேர் நைட்டு போகும்போது எழுதிட்டு போகலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு உண்டான ராசி எண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுதுறது வந்து சிறப்பு. ஏன்னா காலையிலேருந்து நம்ம வந்து ஈவினிங் வரைக்கும் வேலை பார்க்குறோம். இந்த எண்கள் எழுதும் போது என்னன்னா மன நிம்மதியை கொடுக்கும், ஒரு உற்சாகத்தை வந்து கொடுக்கும், நேர்வழி நன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நைட் டியூட்டி போகிறவங்க நைட்டு வந்து எழுதிட்டு போகிறனால வந்து கம்பெனியில் எது இடையூறுகள் இருந்தால் அது நீங்கும். அதனால நைட் டியூட்டி போகிறவங்களும் எழுதிக்கலாம், தவறு கிடையாது. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. ஸோ இன்னைக்கு உண்டான ராசி எண்ணை வந்து கையில எழுதி வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.